Hello friends, இன்றைக்கி நம்ம Trendy மீடியாவில் street side chicken fried rice எப்படி செய்யலான்னு பார்த்துடலாம். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். இப்போ ஒரு பாத்திரத்தில் வெந்நி வச்சிடலாம். வெந்நி சூடானதும் ஊற வச்ச பாஸ்மதி அரிசியை சேர்த்துடலாம். தேவையான அளவு உப்பு சேர்த்துக்கோங்க. சாதம் 75% வெந்தால் போதும், அதிகமாக வேக வச்சிடாதீங்க. மேக்னேட் பண்ண சிக்கனை ஃப்ரை பண்ணி எடுத்து வச்சுக்கோங்க. இப்போ ஒரு பாத்திரத்தில் எண்ணெய் ஊற்றி உடைச்ச முட்டைகளை ஃப்ரை பண்ணி எடுத்துக்கலாம். ஃப்ரை பண்ண முட்டையை ஒரு பிளேட்டுக்கு மாற்றிக்காங்க. கொஞ்சம் எண்ணெய் ஊற்றி கட் பண்ண வெங்காயத்தை வதக்கிக்கோங்க. கொஞ்சம் கருவேப்பிலை இலைகளை தூவிக்கலாம். கட் பண்ண காய்கறிகளை சேர்த்துருங்க. இப்போ மல்லி இலையை சேர்த்துருங்க. காய்கறி கொஞ்சம் வதங்கின அப்புறம் வெட்டி வச்ச கோஸை சேர்த்துருங்க. நான் அரை கிலோ பாஸ்மதி rice க்கு அரை கிலோ கோஸ் சேர்த்துருக்கேன். எல்லாத்தையும் சேர்த்து நல்லா மிக்ஸ் பண்ணி விடுங்க. இப்போ இஞ்சி பூண்டை சேர்த்துருங்க. இஞ்சி பூண்டோட பச்சை வாசனை போகிற வரைக்கும் நல்லா மிக்ஸ் பண்ணி விடுங்க.
இப்போ கொஞ்சமாக பச்சை மிளகாய் சேர்த்துருங்க. ஒரு ஸ்பூன் சோயா சாஸ், ஃப்ரை பண்ண முட்டையும் சேர்த்து நல்லா மிக்ஸ் பண்ணி எடுத்துருங்க. இப்போ பாஸ்மதி ரைஸை சேர்த்துருங்க.
இப்போ friedrice மிக்ஸை சேர்த்துருங்க. 2 ஸ்பூன் சில்லி பவுடர் சேர்த்துருங்க. 2 ஸ்பூன் டொமேட்டோ சாஸ் சேர்த்துருங்க. இப்போ சாதத்தை நல்லா மிக்ஸ் பண்ணிடுங்க. rice உடையாத அளவுக்கு கவனமாக மிக்ஸ் பண்ணிடுங்க. இப்போ ஃப்ரை பண்ணி வச்ச சிக்கனை மேலே சேர்த்துடலாம். சிக்கனை சேர்த்து லைட்டாக மிக்ஸ் பண்ணி எடுத்துருங்க. இப்போ ஒரு ஸ்பூன் பெப்பர் சேர்த்துருங்க.
கடைசியாக மல்லித்தழையை தூவி ஸ்டவ் ஆஃப் பண்ணிடுங்க. இப்போ சுட சுட ஆவி பறக்க சுவையான நம்ம street side chicken fried rice ready ஆயிடுச்சு. நீங்களும் இதே மெஷர்மெண்ட்டில் வீட்டில் செஞ்சு அசத்துங்க ஃப்ரெண்ட்ஸ். இப்போ தான் நம்ம சேனலை ஃபஸ்ட் டைம் பார்க்குறீங்கன்னா மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க, பெல் ஐக்கானை கிளிக் பண்ணிடுங்க.